Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ சாச்சனாவோட எவிக்ஷன் அப்படின்றது ஒரு மாதிரி லைட்டாக ஒரு பெயின்ஃபுல் இருக்குது. நம்மளே பல தடவை சொல்லியிருக்கோம், இந்த குட்டி சாத்தா உள்ளே இருந்துக்கிட்டு என்ன பண்ணுது அப்படின்னு நம்ம எத்தனை இடங்களில் பேசியிருந்தாலும், அவங்க இப்போ ஒரு 2 வாரங்களாக பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட மாற்றம் கொஞ்சம் நல்லா இருந்தது. லைக் கேம் ஃபோக்கஸ்டாக இருந்தாங்க. இந்த உட்காந்து கூடி கூடி இந்த ஊர்க்கிழவி மாதிரி பேசுறது இல்லாமல் டேரெக்டாக பேசினாங்க. இப்போ முத்துக்குமரன் மேலே அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது. முத்து நீ வேணும்னே பண்ணுறியா, மஞ்சரியை வந்துட்டு உன் கூட, அதாவது நீயும் மஞ்சரியும் வந்துட்டு ஒரு டீம் அப்படின்னு காட்டக்கூடாதுன்றதுக்காகவே மஞ்சரியை நாமினேட் பண்ணுறியா அப்படின்ற பல விஷயங்களை முகத்துக்கு நேராக அந்த பொண்ணு கேட்டுச்சு. அதெல்லாம் நல்லா இருந்தது. இந்த சாச்சனாவை நம்ம பார்த்ததில்லை அப்படின் போது சாச்சனாவோட கேம் இப்போ ஒரு 2 வாரங்களாக ஒரு மாற்றம் இருந்தது, நல்லா இருந்தது. ஆனால் இந்த நேரத்தில் அந்த பொண்ணை எடுக்கும்போது ஒரு பக்கம் சரி அந்த பொண்ணு பாசிட்டிவாக போகுது அப்படின்னு சந்தோஷப்பட்டாலும், இன்னொரு பக்கம் கேம் ஆடுற இத்தனை பேர் வந்துட்டு நீங்கள் வெளியே எடுக்கிறீங்க, ஒன்றுமே இல்லாத மிக்சர் கண்டஸ்டன்ஸான நம்ம சத்யாவாகட்டும், ரஞ்சித் ஆகட்டும், விஷால், தர்ஷிகா அப்படின்னு இத்தனை பேர் உள்ள, அன்ஷிதா அப்படின்னு இத்தனை பேர் உள்ள சும்மா தானே இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டாங்களே அப்படின்னு வருத்தமாக இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒருவேளை தெரியல நமக்கு முத்துக்குமரனை பிடிக்கிறனாலயா என்னன்னு தெரியல, முத்துக்குமரன் கிட்ட அந்த அவங்களோட பாண்டிங் பார்க்கும்போதும் முத்து வருத்தப்படுறதை பார்க்கும்போதும் கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. ஏன் அப்படின்னா சாச்சனா ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்பா அம்மாவை கொண்டு வந்து நிறுத்தணும், ஃபேமிலி ரவுண்டில் வந்து எங்கள் அப்பா அம்மா இங்கே வந்து காமிக்கணும், எனக்கு நான் டைட்டில் வின் பண்ணணும் அது செகண்டரி, ஆனால் எங்கள் அப்பா அம்மாவை இந்த இடத்துல கொண்டு வந்து காட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அது நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு வருத்தமாக இருக்குது. அண்ட் அவங்க முத்துக்குமரனுக்கு கொடுத்த அட்வைசஸ் ரொம்ப நல்லா இருந்தது. 3 வாரமாக முத்துக்குமரன் காணாமல் போயிட்டார் அப்படின்னு நம்ம மக்கள் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த பொண்ணு கரெக்டாக சொல்லுச்சு. ஸோ 3 வாரமாக நீங்கள் காணாமல் போயிட்டீங்க, அடுத்த 3 வாரத்தில் நீ இன்னும் பயங்கரமாக தெரியணும், நான் உனக்காக பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த எல்லாம் எனக்கு ரொம்ப டச்சிங்காக போயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்துட்டு விஷால்கிட்டையும் அதே மாதிரி பேசுவாங்க, முத்துக்கிட்டையும் அதே மாதிரி அண்ணன் பேசுவாங்க, அருண் கிட்ட மட்டும் தான் ஒரு சின்ன கேப் வந்துச்சு. பட் எல்லாரையும் விட அவங்க முத்துக்கு கொடுத்த அந்த ப்ரிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, நான் உனக்காக கேம் பார்ப்பேன், எனக்கு டைட்டில் நான் யாருக்கு கொடுப்பேன்னு கேட்டால் நான் உனக்கு கொடுப்பேன், எனக்கு உன்னை அந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னதாகட்டும், நீ நம்பி விளையாடு நீ ஜெயிப்ப அப்படின்னு அவங்க சொன்னதாகட்டும், உன்னோட கேம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு இருக்கு, அதை விட்டுறாத, நீ ஜெயிக்கணும்னா நீ இன்னும் அடிச்சு ஆடு அப்படின்னு அவங்க சொன்ன விதமாகட்டும், முத்துக்குமரன் இந்த அளவுக்கு வருத்தப்பட்டு பார்த்ததே கிடையாது. அவர் இந்த அளவுக்கு உடஞ்சி அவர் பல இடங்களை யோசிச்சிருக்காரு. நம்ம வந்து அவருக்கு சாச்சனாவை பிடிக்கும், அது ஒரு சின்ன செல்லக்குட்டி மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. ஆனாலும் வேண்டாம், நம்ம அப்படி ஒரு ஃப்ரெண்ட் ஜோன் போக வேண்டாம், அது நமக்கும் சரி அவங்களுக்கும் சரி பாதிப்பு. அவருக்கு இப்போ என்ன பாதிப்பு அப்படின்னா, நாளைக்கு நம்ம ஃப்ரெண்டுன்னு சொல்கிறோம், என் தங்கச்சின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட பாசமாக இருக்கும், அப்புறம் நாளைக்கு அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு இதுவும் நம்ம ஒரு நாமினேஷனில் போய் அந்த பொண்ணு பேரை சொல்ல முடியாது, அந்த பொண்ணு பண்ணுற தப்பை நம்மளால் கேட்க முடியாது. அந்த ஒரு பயத்தில் அவர் என்றைக்குமே வேண்டான்னு ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணார். இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், என்ன பிடிக்காதவங்க, அதாவது முத்துக்குமரனை அடிக்கணும்னு நினைக்கிறவங்க சாச்சனாவை அடிப்பாங்க. இப்போ நம்ம அருண் பண்ணார் இல்லையா, முத்துக்குமரனுக்கு மஞ்சரி சாச்சனாவை பிடிக்கும் அப்படின்றதுக்காகவே சாச்சனா கேம் விளையாண்டது தப்பு, சாச்சனா தான் எல்லாத்துக்கும் காரணம், ரொம்ப ரூட் பிஹேவியராக இருக்குது, இந்த பொண்ணோட கேரக்டரே மாறிடுச்சு, முத்துக்குமரன் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பொண்ணு ரூடாக இருக்காம். இனிஷியலாக வரும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தாலாம் சாச்சனா, முத்துக்குமரன் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு பேசுறதே சரியில்லை, ரொம்ப ரூட் பிஹேவியராக இருக்குது அப்படின்ற மாதிரி தன் கூட இருக்கிறனாலே இவங்கெல்லாம் அவங்க காயப்படுத்துவாங்கன்றதும் முத்துக்குமரனுக்கு தெரியும். ஸோ அதனாலேயே வந்து எல்லாரும் விட்டும் கொஞ்சம் விலகி நிற்க தான் ட்ரை பண்ணார். பல இடங்களில் அது முடியாமல் போயிருக்கு. அவரே சொல்லியிருக்காரு, உன்னை எந்திரிச்சு ஓடுன்னு சொன்னாலும் போக மாட்டேன், என் கூடவே இருக்கா அப்படின்னு. அண்ட் அவங்களும் அது ஒரு விஷயம் ஒரு பாயிண்ட்ல புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம என்னதான் எல்லா குரூப்லேயும் கூட போய் பேசிக்கிட்டு இருந்தாலும், அது நம்மளோட விஷால் குரூப்பில் போய் பேசினாலும் சரி, இல்லை கோவா கேங்கில் போய் பேசிகிட்டு இருந்தாலும் சரி, நம்மளை யாரும் பெருசாக கண்டுக்கிறது இல்லை. லைக் அவங்க ஒரு பர்சனலாக ஏதோ ஒரு விஷயம் பேசிகிட்டு இருப்பாங்க, நம்ம போய் உட்காந்தோன்னா உடனே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ நம்மளை வந்து அந்த குரூப்பில் ஒரு ஆளாக பார்க்கல அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. ஆனால் முத்துக்குமரன், மஞ்சரி, சாச்சனா இந்த ஒரு குரூப் இருக்கு இல்லையா, இவங்க கிட்ட மட்டும் நான் என் மனசை விட்டு பேச முடியும், நான் என்ன நினைக்கிறேனோ நான் பேச முடியும், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது மனசை விட்டு பேசுவாங்க அப்படின்னு இப்போதான் அந்த குரூப்பில் மிங்கிள் ஆனாங்க. அண்ட் மஞ்சரிக்காக அவங்க பேசுனதும் ரொம்ப அழகாக இருந்தது. அவங்கள வந்து நீங்கள் யாரும் தனியாக ஒதுக்கி வைக்காதீங்க, ஒரு கூட்டத்தில் எல்லாரும் கூட்டமாக இருக்கும்போது நம்ம தனியாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னாங்க. அந்த இடம்லாம் எனக்கு ரொம்ப இமோஷனலாக இருந்தது. ஏன்னா அது அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். ஒரு கூட்டத்தில் ஒரு 10-15 பேர் ஒன்றா உட்காந்து ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் தனியாக இருக்கிறன்றது ரொம்ப பெரிய வலி. அதை யாரும் அவங்களுக்கு கொடுத்துறாதீங்க அப்படின்னு அந்த சின்ன பொண்ணு இந்த அளவுக்கு மெச்சூரிட்டியாக பேசுறதை பார்க்கும்போது பரவாயில்ல, நீ ஏதோ ஒன்று கற்றுக்கிட்ட, இந்த வீட்டுக்குள்ளே நீ வரும்போது ரொம்ப சைல்டிஷாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, நாங்களே உங்களை பல இடங்களில் இந்த குட்டி சத்தம் எப்போ தான் வெளியே போகும், ஏன் இந்த குட்டி சத்தம் உள்ளே வந்துச்சு அப்படின்னு கலாய்ச்சிருக்கோம், எல்லாம் பேசினதெல்லாம் உண்டு. ஆனால் இப்போ அந்த பொண்ணு இந்த அளவுக்கு மெச்சூர்டாக மஞ்சரிக்காக பேசும்போது பார்க்கும்போது எஸ் நல்லா இருக்குது, அந்த பொண்ணு கற்றுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு. ஏன்னா சின்ன பொண்ணு நிறைய தவறுகள் பண்ணியிருக்காங்க, 21 இயர்ஸ் ஆகுது, சின்ன குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இருக்கிறவங்க கூட மற்றவங்க கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சின்ன பொண்ணு, சில சில தவறுகள் பண்ணியிருக்காங்க. பட் இனி அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கணும். ஒரு நல்ல கைடன்ஸ் கிடைச்சிது அப்படின்னா அந்த பொண்ணு சேஞ்ச் பண்ணிக்கும் தான். பட் what ever, இந்த இடத்த ஓரளவுக்கு அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த டைம் நமக்கு ஜெஃப்ரி ஒரு வார்த்தை சொன்னார், நான் எதுவும் வேணும்னு பண்ணலப்பா அப்படின்னாரு. ஆனால் ஜெஃப்ரி நினச்சிருந்தா அவங்க இந்த வாரம் போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்கிட்ட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருந்தது. கேப்டன்சி அப்போ அவர் சொல்லாமல் இருந்தால் தான் நமக்கு இது தோணாது. அவர் தான் அவர் குரூப் கிட்ட சொன்னார், இல்லை அது ஜாக்லின் கிட்ட சொல்லியிருப்பார், நான் கேப்டன்சியை விட்டு கொடுக்க போகிறேன் சாச்சனாக்கு, ஏன்னா என்கிட்ட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்குது, அவளை விட்டு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். பட் இது ஜாக்லின் சௌந்தர்யா கிட்ட சொன்னனால சௌந்தர்யா நீ விட்டே கொடுக்க மேலே கொடுக்கக்கூடாது, எம்மால ப்ராமிஸ் நீ விட்டுக்க கூடாது அப்படின்னாங்க. ஸோ கேப்டன்சி டாஸ்கில் அவர் ஜெயிச்சார், that super. அதே மாதிரி அவங்களுக்கு நாமினேஷனும் ரெண்டே ஓட்டு, தீபக் அண்ட் ஜெஃப்ரி தான். ஸோ ஜெஃப்ரி கிட்ட அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் போய் தீபக் ஓட் பண்ணிட்டார், அவங்களுக்கு ஒரு ஓட்டு இருக்குது. டே ப்ளீஸ்டா, கடைசியாக போகிறாரு ஜெஃப்ரி தான், எனக்கு ஓட் பண்ணிடாதடா, 2 ஓட்டு வந்தால் நான் நாமினேஷனில் வந்துடுவேன், இந்த வாரமாவது என்னை ஃப்ரீயாக இருக்க விடுறா, ப்ளீஸ்டா ஓட் பண்ணாதடா அப்படின்னாங்க. பட் அங்கேயும் வந்து நம்ம ஜெஃப்ரி நாமினேட் பண்ணார். பட் அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
ஏன்னா வீட்டுக்குள்ளே இத்தனை மிக்சர் கண்டஸ்டன்ஸ் இருக்கும்போது அவங்க வெளியே போவாங்களா அப்படின்னு. ஸோ ஜெஃப்ரி சொல்லும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் அதான் தாட் வந்தது, கேப்டன்சியும் நீ விட்டு கொடுக்கல, நீ தான் அவளை நாமினேட் பண்ண வெளியே போயிட்டா அப்படின்ற மாதிரி. போது ஸோ முத்து கொஞ்சம் உடையும் போது கஷ்டமாக இருந்தது. பட் இந்த மாதிரி வழிகள் கிடைக்க கிடைக்க அவர் இன்னும் ஸ்ட்ராங் ஆவார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொல்கிறார், இந்த பிக் பாஸ் சீசன் 8ஓட ஒரு பெஸ்ட் பிளேயர் அப்படின்னு அவர் சொன்னார். டெஃபினட்டாக அவங்க நிறைய இடங்கள்ல வந்து ஸ்ட்ராங்காக நின்று இருக்காங்க, பாயிண்ட்ஸ் வச்சுருக்காங்க, எல்லாத்துலேயுமே அந்த பொண்ணுக்கு ஒரு ஆர்வக்கோளாறு இருந்திருக்கு. அது சில நேரம் நமக்கு இரிட்டேட் ஆயிருக்கு. பட் மற்றவங்க கூட இப்போ ஒரு சத்யா கூட கம்பேர் பண்ணும்போது அவங்க ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ முத்தும் அதை தான் ஃபீல் பண்ணுறாரு. அண்ட் அவருக்கும் அந்த பொண்ணு மேலே நிறைய பாசம் இருந்தாலும் வேண்டாம், இது டாஸ்க்கை பாதிக்கும் அப்படின்னு நினச்சாரு. எஸ் முத்துக்குமரன், இப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் வருத்தப்படுவீங்கன்னு எங்களுக்கும் தெரியும். ஆனால் சாச்சனா சொன்ன வேர்ட்ஸை எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 வாரங்களாக உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாயிடுச்சு. ஸோ உங்கள் தங்கச்சிக்காக வச்சு நீங்கள் அடித்து ஆடுங்க. நீங்கள் டெஃபினட்டாக இந்த டைம் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. போன இப்போ 2-3 வாரத்துக்கு முன்னாடி போயிருந்தீங்க அப்படின்னா அப்பா போய் தொலைஞ்சிச்சு அப்படின்னு தான் நானே பேசியிருப்பேன். ஏன்னா அந்தளவுக்கு நெகட்டிவிட்டி இருந்தது. பட் இந்த 2 வாரங்களாக நீங்கள் கேம் ஃபோக்கஸ் பண்ணதாகட்டும், மேலே இருந்த நெகட்டிவிட்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாச்சு. ஏன்னா உங்கள் கூட இருந்த நண்பர்கள், அது மஞ்சரி ஆகட்டும் இல்லை முத்துக்குமரன் ஆகட்டும், எல்லாரும் உங்களை ஓரளவுக்கு கைட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு மேலே உங்களை யாரும் கைட் பண்ணலாம் மாட்டாங்க. பட் நீங்கள் இந்த வீட்டில் உங்களுக்கு நிறைய அனுபவம் கிடைச்சிருக்கும், அதை வச்சு உங்களோட ஃப்யூச்சரை பார்த்துக்கோங்க. இந்த நாமினேஷன் லிஸ்ட்டு, டாஸ்க்குன்னு எல்லாமே இன்றைக்கே அப்டேட் தெரிஞ்சிருச்சு. அது யார் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.